கடை கடை இச்சி கடை.
ஆ ஆ
ஆ ஆ
ஏங்க அவன் வெளியே வந்து ப்ரெஷ்ஷில் பேஸ்ட் வச்சு கிட்டத்தட்ட அரை. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. பேஸ்ட்டில் ப்ரெஷ் வச்சு அரை மணி நேரம் ஆகுது, அப்படியே உட்காந்துட்டு இருக்கான். எது சொன்னாலும் காது கேட்க மாட்டேங்குது. சூரியே பத்தீங்களா? சூரியே இப்போ நான் எங்கே எங்கே போனோம் சொன்னேன்? ஆ ஆ பார்த்தீங்களா எவ்வளோ கிட்ட நக்கல் அவனுக்கு. ரைட், ஓகே. கடை போய்ட்டு வந்துட்டேன். ஓகே, அவன் கடைக்கு போய்ட்டு வந்துடலாம். அப்புறம் கார் சர்வீஸ் போயிட்டு வந்துடுச்சு.
நல்ல ஜாலி.
ஆ பல்லு வழக்கு ப தண்ணி வச்சிட்டேன் நான், தண்ணி வச்சிட்டேன் நான். அரை மணி நேரம் தண்ணி வச்சுருக்கேன். கடைக்கு போய்ட்டு அரை மணி நேரம் பார்க்கலாம். சரி, கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன். பல்லு விளக்கிட்டு பாத்ரூம் போ. ஒரு தண்ணி ஊற்றி இன்னொரு தண்ணி ஊற்றணும் அவனு. ஆ இங்கே வாங்கிடலாம். ஒரு வணக்கம் தலைவரே. தலைவா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும்.
தக்காளி எவ்வளோ இன்னைக்கு?
தக்காளி நூறுரூவா கிலோ, நூறுரூவா.
இது என்னப்பா சொல்கிற? ஒரு கிலோ தக்காளி நூறுரூவாவா?
ரேட்டு ஏறி போச்சு.
நிஜமாலுமா? என்னங்க தக்காளி நூறுரூவான்னு சொல்கிறாங்க. வெங்காயம் எவ்வளோ?
வெங்காயம் ரெண்டு கிலோ நூறுரூவா.
வெங்காயம் ரெண்டு கிலோ நூறுரூவா. நிச்சயமாக நான் அறுபது ரூபாய் அறுபத்தஞ்சு ரூபா நூறுரூவா ஆயிடுச்சா இப்போ?
ம்
பாருங்கள் தக்காளி ரேட்டு நீங்கள் நூறுரூவா. உங்களோட எவ்வளோ சொல்லுங்கள். ஒரு பெட்டி தக்காளி எவ்வளோ?
ரெண்டாயிரரூபா.
இது ரெண்டாயிரம் ரூபாவா?
ம் முந்நூறுரூவா நிற்கும்.
உங்கள் லாபம் எவ்வளோ நிற்கும்? அதில் சில சொ சொத்த தக்காளி, ஓட்ட தக்காளி, காய் தக்காளிலாம் இருக்கும்ல, இதுங்கெல்லாம் இதெல்லாம் வாங்க மாட்டாங்க.
ஆமாம்.
ஒரு கிலோ தக்காளி கொடுங்க, ஒரு கிலோ வெங்காயம் கொடுத்துருங்க.
சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயம்?
பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் ஒரு காலத்தில் வாங்க. சின்ன வெங்காயம் சூப்பராக இருக்கு. நேற்று வந்து நல்ல வேலை, இது நல்லா இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருப்பேன்.
ம்
உங்களில் எவ்வளோ தக்காளி? நம்ம ஊரில் தக்காளி நூறுரூவா பார்த்துங்க. அப்போனா சாம்பார் இன்றைக்கி தான் பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து தக்காளி தொக்கு, தக்காளி ஊறுகாய், தக்காளி சட்னிலாம் பண்ணுவாங்க. அவன் ரேட்டு தெரியாது உங்களுக்கு.
நூற்றி ஐம்பது.
நான் வச்சுட்டு வந்துடுறேன்.
ம்.